இப்போ ஐவகை நிலங்களுக்கும் தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல குறிஞ்சி நிலத்துக்கு பார்த்துடுவோம். குறிஞ்சிக்கு வந்து முருகன் தான் தெய்வம். மக்கள் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர்னு சொல்லுவாங்க. உணவு மலை நெல், திணை. விலங்கு புலி, கரடி, சிங்கம். பூ குறிஞ்சி, காந்தல். மரம் அகில், வேங்கை. பறவை கிளி, மயில். ஊர் சிறுகுடி. நீர் அருவி நீர், கனை நீர். பறை தொண்டகம். யாழ் குறிஞ்சி யாழ். பண் குறிஞ்சி பண். தொழில் தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். ஏன்னா குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமுங்கிறதுனால மோஸ்ட்லி அந்த மலை சம்மந்தமானது தான் எல்லாத்துக்குமே வரும். முல்லைக்கு பார்ப்போம். முல்லைக்கு தெய்வம் திருமால். மக்கள் தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர்னு சொல்லுவாங்க. உணவு வரகு, சாமை. விலங்கு முயல், மான், புலி. பூ முல்லை தோன்றி. மரம் கொன்றை, காயா. பறவை காட்டுக்கோழி, மயில். ஊர் பாடி, சேரி. நீர் காட்டாறு. பறை ஏறு கோட்பறை. யாழ் முல்லையாழ். பண் முல்லைப்பண். தொழில் ஏறு தழுவுதல், நிரை மேய்த்தல். ஏன்னா முல்லையை வந்து காடும் காடும் சார்ந்த இடமுங்கிறதுனால அந்த காட்டில் உள்ள பொருட்கள் தான் முல்லை நிலத்துக்கு வரும். இப்போ மருதம் நிலத்துக்கு பார்ப்போம். மருதத்துக்கு தெய்வம் இந்திரன். மக்கள் ஊரன், உழவர், உழத்தியர். உணவு செந்நெல், வெண்ணெல். விலங்கு எருமை, நீர்நாய். பூ செங்கழுநீர், தாமரை. மரம் காஞ்சி, மருதம். பறவை நாரை, நீர்க்கோழி, அன்னம். ஊர் பேரூர், மூதூர். நீர் மனைக்கிணறு, பொய்கை. பறை மணமுழா, நெல்லரி கிணை. யாழ் மருத யாழ். பண் மருதப்பண். தொழில் நெல்லறிதல், களை பறித்தல். மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். நெய்தல் நிலத்துக்கு பார்ப்போம். நெய்தலுக்கு தெய்வம் வருணன். மக்கள் சேர்ப்பன், பரதன், பரத்தியர். உணவு மீன், உப்புக்கு பெற்ற பொருள். விலங்கு முதலை, சுறா. பூ தாழை, நெய்தல். மரம் புன்னை, ஞாழல். பறவை கடற்காகம். ஊர் பட்டினம், பாக்கம். நீர் மணற்கிணறு, உவர்கழி. பறை மீன்கோட்பறை. யாழ் விளரி யாழ். பண் செவ்வழி பண். தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். நெய்தலை கடலும் கடல் சார்ந்த இடமும் சொல்கிறாங்க. இதில் வந்து உணவு பார்த்திங்கன்னா உப்புக்கு பெற்ற பொருள்னு இருக்கும். அப்படி ஒரு உணவே இல்லையேன்னு நீங்கள் கேட்கலாம்.
அந்த காலத்துலலாம் பண்டமாற்று முறை அப்படிங்கிற ஒன்று வந்து ஃபேமஸாக இருந்தது. பண்டமாற்று முறை என்னென்னா, அந்த காலத்துலலாம் நம்மள்கிட்ட ஒரு மிகுதியாக உள்ள பொருளை கொடுத்துட்டு தனக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கிப்பாங்க. அப்படின்னு பார்க்கக்குள்ள கடலில் வந்து உப்பு நிறைய விளைவிக்கிறதுனால உப்பு தேவைப்பட்டவங்களுக்கு உப்பை கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான அரிசி அந்த மாதிரி பொருட்களெல்லாம் வாங்கிக்கிறது தான் பண்டமாற்று முறை. சரி, இப்போ பாலை நிலத்துக்கு பார்ப்போம். பாலை நிலத்தோட தெய்வம் கொற்றவை. மக்கள் எயினர் எயிற்றியர். உணவு சூறையாடலால் வரும் பொருள். விலங்கு வலியிழந்த யானை. பூ குரவம் பாதிரி. மரம் இலுப்பை பாலை. பறவை புறா பருந்து. ஊர் குறும்பு. நீர் வற்றிய சுனை கிணறு. பறை துடி. யாழ் பாலையாழ். பண் பஞ்சுரப்பண். தொழில் வழிப்பறி நிறை கவர்தல். பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். இப்போ நூல்வெளி பார்ப்போம். கவிஞர் உமா மகேஸ்வரி மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர். தற்போது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வாழ்ந்து வருகிறார். இவர் நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுதிகளை படைத்துள்ளார். கவிதை, சிறுகதை, புதினம் பல தளங்களில் படைத்து வருகிறார்.